இல்லை, குஜராத் மாடல் தானே இப்போ வந்து நம்மளை எல்லாரையுமே பிளவுபடுத்திட்டு இருக்கிற ஒரு மாடல். அங்கேயுமே அது பிளவுபடுத்தின ஒரு மாடல் தான். அவங்க அப்படி வேணா ப்ரொஜெக்ட் பண்ணி இருக்கலாம், தவிர அந்த பிளவுபடுத்துறதை தான் வந்து முன்னெடுத்து இன்னைக்கு கூட அதையே தான் வந்து அவங்களுடைய அடித்தளமாக இருக்குது. அது சாத்தியப்படணும் அப்படின்னா வந்து ஒரு செக்யூலர் கவர்மெண்ட் இருக்கணும். செக்யூலர் அண்ட் ப்ரோக்ரெசிவ் தாட்ஸ் இருக்கிற கவர்மெண்ட் இருக்கணும். இப்போ எனக்கு தோணுது வந்து இப்போ இருக்கிற ஒரு இந்திய கூட்டணியில் இருக்கிற ஒரு மனநிலை ஒரு ப்ரோக்ரஸிவ் வேக்கு கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவினுடைய எஃபெக்ட் இங்கே இல்லவே இல்லை. நான் பார்க்குறது வந்து கிரவுண்ட் லெவலில் உண்மையாக யார் நமக்காக நல்லது பண்ணுவாங்க அப்படின்றது அவங்க நிறைய நல்ல தீர ஆலோசித்து தான் வந்து டிசைட் பண்ணுற ஆட்களாக இருக்காங்க. ரொம்ப சாதாரண மக்கள், எளிய மக்கள் கூட அந்த தெளிவோடு இருக்காங்க.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் வந்து திண்டுக்கல் பிரச்சார களத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து கம்யூனிஸ்ட் கேண்டிடேட் சச்சிதானந்துக்கு ஆதரவாக திரைப்பட நடிகை ரோஹிணி அவர்கள் வந்து ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தேர்தல் களத்தை குறித்து அவங்களோட பேச இருப்போம். வாங்க, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து லாஸ்ட் டைமும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டீங்க, இப்போவும் ஈடுபட்டு வரீங்க. இப்போ எப்படி இருக்குது களம்?
களம் ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. திமுகவினுடைய ஆட்சி அது மேலே வந்து ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. BJP மேலே மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தெரியுது. நம்ம போகும்போது, கம்யூனிஸ்ட் தோழர்கள் போகும்போது எப்போவுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக தான் எதிர்கொள்வாங்க. எப்போவுமே அது அப்படியே தான் இருக்குது, இன்னும் அது அப்படியே தான் இருக்குது.
தேர்தல் பிரச்சாரங்களில் நேரடியாக ஈடுபடுறதுக்கான அவசியம்னு என்ன நினைக்கிறீங்க?
2019லேயே வந்து அது பண்ணணும் இல்லையா? அப்போ வந்து நான் தமுஎக சார்பாக வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். பட் நான் வந்து பிரச்சாரமும் பண்ணேன் அந்த நேரத்தில். அப்போ தான் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சேன். அப்போவே வந்து இந்த BJP அரசு வரக்கூடாது திரும்பி அப்படின்னு, ரெண்டாவது டேர்ம் வரக்கூடாது அப்படின்னு தான் ரொம்ப ஒரு அக்கறையோடு பேசுனது. அது திரும்பி வந்து ரிப்பீட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக திரும்பி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, வந்து நம்ம சு வெங்கடேசன் தோழருடைய அந்த மதுரையில் அவர் செஞ்சிருக்கிற பணியெல்லாம் இதை எடுத்து சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எவ்வளோ ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அதனால்.
2014 குஜராத் மாடலுடைய ஹைப்பை வச்சு தான் BJP ஆட்சிக்கு வந்தாங்க. இன்றைக்கி 2024 இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இல்லை, குஜராத் மாடல் தானே இப்போ வந்து நம்மளை எல்லாரையுமே பிளவுபடுத்திட்டு இருக்கிற ஒரு மாடல். அங்கேயுமே அது பிளவுபடுத்தின ஒரு மாடல் தான். அவங்க அப்படி வேணா ப்ரொஜெக்ட் பண்ணி இருக்கலாம், தவிர அந்த பிளவுபடுத்துறதை தான் வந்து முன்னெடுத்து இன்னைக்கு கூட அதையே தான் வந்து அவங்களுடைய அடித்தளமாக இருக்குது மதம் பேரில். அதனால தான் வந்து ஒரு கோவில் கட்டுறதோ இல்லைன்னா அதனுடைய கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அந்த அளவுக்கு பெரிய ஒரு பப்ளிசிட்டியோட பண்ணுறது, இல்லைன்னா அவர் ஒரு தனிப்பட்ட விஷயம், அவர் ஒரு தியானம் பண்ணுறது அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து அது ஒரு தனிப்பட்ட விஷயம். ப்ரேயர் அப்படின்றது, அந்த ப்ரேயரை கூட அவர் வந்து பப்ளிசைஸ் பண்ணுறாரு அப்படின்னா வந்து அவர் வந்து அந்த ஆரத்தி எடுக்கிறது எல்லாமே ஒரு பூஜாரி மாதிரி பண்ணுறது, அதெல்லாமே வந்து விஷுவலாக என்ன சொல்கிறாருன்னா I am a Hindu person அப்படின்றத தான் வந்து கடத்தணும்னு பார்க்குறாரு. பட் அது வந்து நம்ம அனுமதிக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய முற்போக்கு மாடல் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்க அப்படின்னா சொல்லி, இந்த மாதிரியான முற்போக்கு சிந்தனைகள் உள்ள எந்த மாநிலமாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா லாங் ரன்ல அதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி வந்து மற்ற மாநிலங்களையும் கொண்டு வரணும் அப்படின்றது தானே. இப்போ நம்ம மாநிலங்கள் மட்டும் இப்படி நல்ல முற்போக்காக இருக்கணும், நம்ம குழந்தைங்க எல்லாரும் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் வந்து பீகார்லேருந்து இங்கே வந்து வேலை பண்ணுறதுக்கு வர்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்களுடைய மாநிலத்தில் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்போ இல்லை அவங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு சூழலோ இருந்திருந்தா அவங்க ஏன் இங்கே வரப்போகிறாங்க? அந்தந்த இடத்துல அவங்க அவங்களுக்கான ஒரு தாய்மொழியை பேசிக்கிட்டு அவங்க நிலத்தில் அவங்க அப்பா அம்மாவோட அவங்க மரியாதையாக கௌரவமாக நின்று வாழக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கும் ஏற்படணும் இல்லையா? அது சாத்தியப்படணும் அப்படின்னா வந்து ஒரு செக்யூலர் கவர்மெண்ட் இருக்கணும், செக்யூலர் அண்ட் ப்ரோக்ரெசிவ் தாட்ஸ் இருக்கிற கவர்மெண்ட் இருக்கணும். இப்போ எனக்கு தோணுது வந்து இப்போ இருக்கிற ஒரு இந்திய கூட்டணியில் இருக்கிற ஒரு மனநிலை ஒரு ப்ரோக்ரெசிவ் வேக்கு கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
இன்றைக்கி சோசியல் மீடியாவில் BJP யோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. நாங்கள் தான் ஜெயிப்போம், 400 சீட்டுக்கு மேலே ஜெயிப்போன்ற மாதிரி நிறைய நியூஸ்கள் வள வரதாக பார்க்கலாம். ஆனால் களம் எப்படி இருக்குது?
இல்லை, சோஷியல் மீடியா யாருக்கு போய் சேருது அப்படின்றது ஒன்று இருக்குது. யாருக்கு போய் சேர்ந்தாலும் கூட அவங்களுக்கு BJP பண்ணிகிட்டு இருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாமே போய் சேருகிற ஒரு கூட்டம் தான் அது. அப்போ அவங்க வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எதை இவங்க ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாங்க அப்படின்றத புரிஞ்சிக்காத மக்கள் கிடையாது. ஆனால் கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவினுடைய எஃபெக்ட் இங்கே இல்லவே இல்லை. நான் பார்க்குறது வந்து கிரவுண்ட் லெவலில் உண்மையாக யார் நமக்காக நல்லது பண்ணுவாங்க அப்படின்றத அவங்க நிறைய நல்ல தீர ஆலோசித்து தான் வந்து டிசைட் பண்ணுற ஆட்களாக இருக்காங்க. ரொம்ப சாதாரண மக்கள், எளிய மக்கள் கூட அந்த தெளிவோடு இருக்காங்க. இப்போன்னு இல்லை, நான் வந்து பாராளுமன்ற தேர்தலுடைய பிரச்சாரத்துக்கு வந்தேன், சட்டமன்ற தேர்தலுடைய பிரச்சாரத்துக்கு வந்தேன், இப்போ வந்திருக்கேன். அப்போவும் கூட வந்து நான் மக்களை பார்க்கும்போது அவங்க அந்த தெளிவோடு இருக்காங்க அப்படின்றது தெரியுது.
Thank you madam.